SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தரமான விலையில் இந்த இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமே பார்க்கலாம். ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மொத மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. செம்பூத்து காரி மாடு. மாடு எந்த அளவுக்கு நல்லா சைஸில் இருக்குன்றதை வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த சைஸை விட விலை குறைச்சலுங்க. நல்ல அருமையான விலையில் இருக்குங்க மாட்டோட விற்பனை விலை. அது என்னன்றதை வீடியோவில் பார்க்கலாங்க. இது ஒரு 6 பல் இரண்டாம் ஈத்து சினை மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அருமையான உடல் அமைப்புங்க. என்னமா இருக்குது பாருங்கள் மாடு பார்க்கறதுக்கு. சூப்பர் தரத்தில் இருக்குங்க. ஒரு ஜெர்சியில் கிராஸ் ஆன மாடுங்க. நல்ல தரமான உடல் அமைப்பில் இரண்டாம் ஈத்தில் 6 பல்லில் அருமையான பொருளாக இருக்குது. ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. நிச்சயமாக சொல்கிறேன், ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகள், ஒரே மாதிரியான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரே தலை அடியில் நல்ல கொம்பு சீரில் நல்ல மாடுகளாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்றதை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். சரி, இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஒரு ஈத்துக்கு நல்ல கறந்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்துக்கு 16 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு நல்ல கிளைமேட் தாங்க. மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகம் கிடையாது. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சும்மா வேறு லெவலில் ஒரு தலைச்ச மாடுங்க. மாடு சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. சும்மா தரமான ஒரு கிடாரிங்க. 6 பல்லு தலையீத்து கிடாரி. சும்மா அவ்வளோ அட்டகாசமான உடல் அமைப்பு, நல்ல பக்காவான முகலட்சணம், நல்ல நீட்டு போக்கு, அருமையான உயரத்தில் இருக்குங்க.
அருமையான ஒரு விலையிலையும் அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 6 பல்லு தலையீத்து கிடாரி. தலைச்சனுக்கே ஒரு 13 இல்லை 12 லிட்டர்லேருந்து ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். 12 லிட்டர் கேரண்டியாக கறக்கும். அதில் எந்த குறைபாடும் இருக்காதுங்க. மாடு எந்த அளவுக்கு உயரத்தில் இருக்குது, நல்ல பாடி வெயிட்டில் இருக்குது, அருமையான தோரணையில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. நல்ல தரமான மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல கலர் பேட்சோட நல்ல செவலை நிறத்தில் நல்ல பேக் ஒயிட்டில் இருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு கண்ணுன்றதுக்கு நல்ல மடி எடுக்குங்க. மாட்டை பொறுத்தளவில் நல்ல உயரத்தில் அருமையான மாடாக இருக்குது. மடி செம்ம வேறு லெவலில் எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுவும் ஒரு கிராஸ் மாடு தாங்க. நிச்சயமாக ஃபேட்டஸும் நல்லா கிடைக்கும். அதே போல் மாட்டோட குணம் அந்தளவுக்கு தரமான குணத்தில் இருக்குங்க. ரொம்ப சாதுவான குணம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஆக்சுவலாக ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தனி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்கும். அதையும் தாண்டி இந்த ஜோடி மாடுகள் இரண்டுமே எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல சைஸ் மாடாக இருக்குது, நல்ல முகலட்சணத்தில் இருக்குது, உடல் அமைப்பு நல்ல தோரணையாக இருக்குது, அதில் எந்த குறையுமே கிடையாது. நல்ல உடல் அமைப்பில் நல்ல கம்பீரமான மாடாக அருமையான மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் நல்லாவே மடி எடுக்கும். 12 லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 58,000 சொல்கிறாங்க. அப்போ மொத மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் 58,000 சொல்கிறாங்க. ஜோடி விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட முகலட்சணம் பாருங்கள், கண்ணில் ஒத்திக்கலாம் அந்த மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல இரண்டு மாடுகளும் தரமான முகலட்சணத்தில் அருமையான தரத்திலேயே விற்பனைக்கு வந்துருங்க. தலா 58,000 58,000 விலை. ஜோடி மாடுகள் எடுக்கக்கூடிய நண்பர்கள் இன்னும் 1000 500 கூட அனுசரித்து கொடுக்கலானே தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விலையை அனுசரித்து எடுத்துக்கோங்க. நன்றி.